வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இத்தனை நாள் பென்ஷனர்ஸ் வந்து ஒரு பண தேவைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நேராக பென்ஷன் புக் எடுத்துவாங்க, மேனேஜரை போய் பார்ப்பாங்க, bank மேனேஜரை போய் பார்ப்பாங்க. பார்த்து, சார் இது மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது சார், கொஞ்சம் பணம் கஷ்டமாக இருக்குது, கல்யாணம் பொண்ணுக்கு வச்சுருக்கேன், அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது சார், அல்லது இந்த மாதிரி மெடிக்கல் விஷயமா கொஞ்சம் பணம் தேவைப்படுது சார், அதனால் ஏதாச்சும் லோன் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், pension loan கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்குன்னு கேட்டால் அவங்க உடனே pension loan போட்டு கொடுத்துருவாங்க. 1-2 நாள்லேயே போட்டு கொடுத்துருவாங்க. வேறு எதுவும் அவங்க பார்க்க மாட்டாங்க. பென்ஷன் புக் இருந்தால் மட்டும் போதும், அதை வச்சு அவங்களுக்கு லோன் சேங்ஷன் பண்ணிடுவாங்க. பிரச்சனை இல்லாமல் அது அவங்க லோன் வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பென்ஷனர்ஸ்க்கு pension loan இருக்கும்போது ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இப்போ pension loan இருக்குது, ஆனால் அதில் ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா, பென்ஷன் லோனுக்கு cibil பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பென்ஷன் லோனுக்கும் cibil பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்ன அந்த cibil பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து சிபிலும் பார்க்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. cibil பார்த்தா என்ன ஆகும்னா, உங்களுக்கு சிபிலில் மார்க்கு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு pension loan எலிஜிபிள் இல்லை அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. அது நிறையா பென்ஷனருக்கு எஃபெக்ட் ஆகும். அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா பென்ஷனர்ஸ் இது மாதிரி ஏதோ பணங்கன்னு அரேஞ்ச் பண்ணி தான் அவங்க வாழ்க்கையை ஓட்ட முடியும். அதனால் பழையபடியே நமக்கு ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, பழையபடியே cibil பார்க்காம பென்ஷனர்ஸ்க்கு pension loan கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உயர் அதிகாரிகள், bank உயர் அதிகாரிகள் யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, அல்லது bank சம்மந்தமானவங்க யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் மேலே இருக்கிறவங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி இது மாதிரி cibil இல்லாமல் pension loan கொடுக்கலாம், அப்படி கொடுத்தா பென்ஷனர்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் வசதியாக இருக்கும், அவங்க கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் எடுத்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பழைய மாதிரியே cibil பார்க்காம pension loan கொடுத்தா நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.